ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது சனிக்கிழமை காலையில் இன்றைக்கி எடுத்த வீடியோ தான். ஒரு பதினோரு மணி வாக்கில் மீன் கடைக்கு போயிருந்தோம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கூட்டமாக இருந்தது. ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது, காலியாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது. பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். நாளைக்கு போனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை, அதனால் இன்றைக்கே போனோம். ஓரளவுக்கு மீன்கள்லாம் பரவாயில்ல, நிறைய தான் இருந்தது, ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. நாங்கள் என்னென்ன மீன் வாங்கினோன்னு பாருங்கள். நிறைய பாக்ஸ் பாக்ஸாக இறக்கி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நாளைக்கு நிறைய எக்கச்சக்கமாக இன்னும் மீன் வரத்து அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய ஃப்ரெஷ்ஷான மீன் இருந்ததுங்க. மீன் இந்த பக்கமும் வெட்டுறாங்க, பேக் சைடு ரெண்டு பக்கமும் மீன் வெட்டின்னு தான் இருக்கிறாங்க. கவலை மீனும் நிறைய இருந்தது. ஒரு கிலோ எண்பது ரூபா தான், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. நாங்கள் வந்து வாழை மீன் எங்கள் வீட்டுக்காரோட ஃபேவரட், அதனால் வாழை மீன் வாங்கினாங்க. நல்லா பெரிய மீனாகவே இருந்தது. ஒரு கிலோ இரநூறுவா, நல்லா இருந்தது. மூணு மீன் வந்து ஒன்றே கால் கிலோ இருந்து. அப்புறம் இது வந்து மொசப்பாறை அப்படி சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா சீசன்லையுமே கிடைக்காது, ஒரு சில டைமில் தான் கிடைக்கும். அப்புறம் பாறை மீன் இங்கே வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் கொண்டு வந்தார். ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி வாங்கியிருந்தேன் பாருங்கள். இரநூத்தம்பது ரூபான்னு வாங்கியிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா தான் ஒரு கிலோ மீன். அதே மீன் தான், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. அதுலேயுமே வாங்கியாச்சு. எல்லா மீனும் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வெளியே வந்தால் இன்றைக்கி சனிக்கிழமைனால கொஞ்சம் காய் கடையெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நாளைக்கு தான் நிறைய இருக்கும். வெங்காயம் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. சின்ன வெங்காயம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வெங்காயம், மாங்காவும் இப்போ நிறைய கிடைக்குதுங்க. மாங்காய் சீசன் இப்போயே வந்துருச்சு போல். மாங்காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. மூணு வகையான மீன் வாங்கினா எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். மூணுமே நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் தான். வாழை மீன், பாறை, இது வந்து மொசப்பாறை, அதில் ஒரு ஐட்டம். இது கையிலே சும்மாவே பிச்சு எடுத்துடலாம் பாருங்கள். சும்மா லைட்டாக தான் கட் பண்ணுறேன், ஆனால் ஈஸியாக வந்துடுது. குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். வறுத்தாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம், ரொம்ப ஈஸி தான். சைடெல்லாம் அப்படியே கையிலே பிச்சு போட்டு அப்படியே கழுவி எடுக்க வேண்டியதான். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நார்மலான மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு இது மட்டும்தான் போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டேன். நல்லா தோசைக்கல்ல நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்து கொஞ்சம் பத்து நாப்பெல்லாம் வறுத்து எடுத்துருங்க. இல்லைன்னா அந்த மீன் வந்து அப்படியே ஒட்டிக்கும் தோசைக்கல்லையே. அந்தளவுக்கு மீன் அப்படியே பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது. நல்லா டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. பொரிக்கும் போதே ரெண்டு மூணு பீஸ் எடுத்து சாப்பிட்டாச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். மீன் எப்பவுமே அப்படியே பொரிக்கும் போதே அந்த வாசனை கம்ம கம்மன்னு வரும். அந்த டைம்லேயே பொரித்து சுட சுட சாப்பிட்டுட்டு இந்த தோசைக்கல்லில் இந்த மீனெல்லாம் எடுத்துகிட்டு அந்த தோசைக்கல்லில் கொஞ்சம் சோறை போட்டு அப்படியே வறச்சி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் இந்த பக்கம் ரெடி ஆகிடுச்சி. அடுத்து கிழங்கு, இந்த கிழங்கு வாங்கி ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு. இந்த கிழங்காகவே இன்றைக்கி மீன் வாங்க போனோம். அது மாதிரி கிழங்கும் அந்த மீன் குழம்பு காம்பினேஷனும் எங்கள் வீட்டுக்காரோட ஃபேவரட். சரி மீன் வாங்க போகலாம் போகலான்ட்டு போகவே முடியல. கிழங்கு இதுக்கு மேலே விட்டால் வேஸ்ட்டாக போயிடும். மீன் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி சமைச்சி வச்சாச்சு. நல்லா சுட சுட எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள் மீன். மீன் வறுவல் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எல்லாத்துக்குமே மீன் வறுவல் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ச ரசம் சாதம், தயிர் சாதம், இந்த வெரைட்டி ரைஸ், லெமன் ரைஸ் இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சாம்பார், மீன் வறுவல் அதோட காம்பினேஷனும் ரொம்ப நல்லாயிருக்கும். கிழங்கு நல்லா மண்ணாக இருந்தது. இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெட்டி எடுத்தாச்சுங்க. பசங்க அப்படியே சைடில் எனக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணி ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. வீடெல்லாம் பெருக்கி மாப் போட்டு, இந்த மீன் வாங்கினேன்னா இந்த மேடையெல்லாம் அழுக்காயிடும். அது எல்லாத்தையும் கழுவி எடுத்து நல்லா குளிச்சுட்டு சூப்பராக சமைச்சி சாப்பிட்டாச்சு. எல்லாருமே சாப்பிட்டு நல்லா ஒரு தூக்கத்தை போட்டோம். கிழங்கு இந்த பக்கம் தோல் சீவி ரெண்டு மூணு நாள் ஆனதால் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கிழங்கு லைட் கலர் மாறிடுச்சு. ஆனால் நல்லா வெந்துருச்சு, டேஸ்ட்டாக இருந்தது. வாங்கின காய்கறி, மாங்காய் இதெல்லாம் எடுத்து வைக்க சொன்னேன். என் பெரிய பொண்ணு தான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. மாங்காய் பாருங்களேன், நல்லா சூப்பராக வருது. சரி வெல்லம் போட்டு செய்யலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மாங்காய் ஒரு கிலோ இருந்தது, ஐம்பது ரூபா தாராளமாக வாங்கலாங்க. அங்கே போனீங்கன்னா இந்த புளி, வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. வானகரம் மீன் மார்க்கெட்டில் தான் நான் வாங்கியிருந்தேன். மீன் குழம்பு பார்த்திங்கன்னா எப்பவும் போல் தான் அரைச்சி ஊற்றி தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் நல்லா அரைச்சிட்டு மிளகாய்த்தூள், புளி, மஞ்சள், உப்பு இதெல்லாம் போட்டு கரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ளே என்ன ஒரு சின்ன பீஸ் மாங்காய் இருந்து அதையுமே போட்டாச்சு. கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த மீனை க்ளீன் பண்ணி அதில் போட வேண்டியதுதாங்க. வாழை மீனுமே பார்த்திங்கன்னா நல்லா டக்குன்னு உடஞ்சிரும். நல்லா குழம்பு கொதிக்கிட்டோன்னு மீனை போட்டு அப்படியே சிம்மில் வச்சு உடனே டக்குன்னு ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா மீன் உடஞ்சி அப்படியே கொலாப்ஸ் ஆகிடுச்சுன்னா அப்புறம் அவ்வளோ குழம்பு வேஸ்ட் ஆகிடும். நல்லா ஒரு குண்டா நிறைய வழக்கம் போல் கலக்கி வச்சுட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக, நாளைக்கு நான் ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாளைக்கு குழம்பு வைக்கிற வேலை மிச்சம் எனக்கு. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தோடையும் மேட்ச் ஆகும். சூப்பராக மீன் குழம்பும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி மீன் குழம்பு ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சுப்பீங்களான்னு சொல்லுங்கள். மீன் குழம்பு நல்லா பழசாக பழசாக தான் நல்லா டேஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் டேஸ்ட்டாக தான் இருக்கும். வாழை மீன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூடான சாதம், வறுத்த மீன், கிழங்கு, இதுதான் இன்றைக்கி சமையல். இந்த லஞ்ச் மெனு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் மீன்லாம் நல்லா விலை குறைவாக இருக்குது. நாளைக்கு போய் கண்டிப்பாக வாங்கி பாருங்கள். நெத்திலி, இந்த பாறை வகை மீன்லாம் நிறையவே இருக்குது. Okay, bye friends.
Bye friends.